அவரா தன்னை பற்றி தான் பெருமையாக பேசுகிறார். யார்? மக்கள் பேசணும், சாதாரண மக்கள் பேசணுங்க, ஏழை எளிய மக்கள் பேசணும். இந்த ஆட்சி அற்புதமான ஆட்சி, மாணவர்கள் சொல்லணும். சொல்லி கொடுத்து சொல்றது இல்லை, ஊடகத்தில் அவங்களா சொல்லணும். இப்போ நான் சொன்னேன், வைகோ சொன்னேன், அதே மாதிரி இந்த பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிறாரு, ஏன் நாங்கள் வேற கட்சியோட பேச பார்க்கக்கூடாதா, தலைவரை பார்க்கக்கூடாதான்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்களா? திமுகலேருந்து பதில் சொல்லுவாங்களா? யாரும் வேணாப்பா, காங்கிரஸ் வேணாம், எந்த கட்சியும் வேணாம், நாங்கள் திமுகவா நாங்கள் தனித்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. திமுக நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லி நின்றுருக்கோம்ல, நாங்கள் தான் ஆட்சியில், இப்போ ஆட்சியில் இல்லை, ஆட்சியில் இருக்குது. இப்போ ஆட்சியில் அதை செய்தோம், இதை செய்தோம், யானையை செய்தோம், பூனையை செய்தோன்னு சொல்கிற திமுக என்ன செஞ்சிருக்காங்கன்னு அவங்க செஞ்சதை வெளிக்காமிக்கணும். என்னண்ணா சொல்கிறீங்க?
கரெக்ட்.
நில்லுங்க, தைரியம் இருந்தால் நில்லுங்களேன்.
தைரியம்.
எதுக்கு போய் எல்லா கூட்டணியும் போய் வளைச்சு வளைச்சு போச்சு பேசிக்கிட்டே இருக்கீங்க?